Welcome to RR food and vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஐயா பெருந்தலைவர் காமராஜர் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம ஊரில், அதாவது தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் ஐயா பெருந்தலைவர் காமராஜர் திருவுருவச் சிலைக்கு மாலை மரியாதைலாம் செலுத்தினாங்க. இப்போ அந்த காட்சியை நம்ம பார்க்க போகிறோம்.
பெருந்தலைவர் பிறந்த விழாவை சிறப்பிக்க நவநீத கிருஷ்ணபுரத்திலிருந்து பால் குடம் எடுத்து வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவர்களையும் தாய்மார்களையும் இருக்கும் தஸ்னமான நாடார் சங்க செயலாளர் அண்ணாச்சி ராஜ்குமார் நாடார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பால் குடம் எடுத்து வந்திருக்கும் சாலைப்புதூர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த நாள் விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி பழனி நாடார் அவர்களையும், தஸ்னமார நாடார் சங்க தலைவர் அண்ணாச்சி RK Kalidasan அவர்களையும், SR Subramanian அவர்களையும், மாவட்ட கவுன்சிலர் MP Subramanian அவர்களையும், குமார் பாண்டியன் அவர்களையும், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் வைகுண்டராஜா பாலசுப்ரமணியன் அவர்களையும், செயலாளர் விஜய் சிங் ராஜ் அவர்களையும், பொருளாளர் ஆரோக்கியராஜ் அவர்களையும், காமராஜர் மார்க்கெட் சங்க தலைவர் மகேஷ்குமார் அவர்களையும், செயலாளர் SP Kannan அவர்களையும், பொருளாளர் கோல்டன் செல்வராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த தின விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாச்சி பழனி நாடார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தஸ்னமார நாடார் சங்க தலைவர் அண்ணாச்சி RK Kalidasan அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தஸ்னமார நாடார் சங்க செயலாளர் ராஜ்குமார் நாடார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வணிகர் சங்க தலைவர் ஏ பாலசுப்ரமணியம் அவர்களையும், செயலாளர் விஜய் சிங்ராஜ் அவர்களையும், பொருளாளர் ஆரோக்கியராஜ் அவர்களையும், காமராஜர் மார்க்கெட் தலைவர் மகேஷ்குமார் அவர்களையும், செயலாளர் SP Kannan அவர்களையும், பொருளாளர் கோல்டன் செல்வராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்த தின விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தட்சிணமாற நாடார் சங்க தலைவர் அண்ணாச்சி RK Kalidasan அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். தட்சிணமாற நாடார் சங்க செயலாளர் ராஜ்குமார் நாடார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பாலாபிஷேகம் செய்து கொண்டிருக்கும் நவநீத கிருஷ்ணபுரம் மாலை அணிவிக்க வருகின்றிருக்கும் வணிகர் சங்க தலைவர் AB Balasubramanian அவர்களையும், செயலாளர் விஜய் சிங்ராஜ் அவர்களையும், பொருளாளர் ஆரோக்கியராஜ் அவர்களையும் மற்றும் வணிகர் சங்க உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். காமராஜர் மார்க்கெட் தலைவர் மகேஷ்குமார் அவர்களையும், செயலாளர் SP Kannan அவர்களையும், பொருளாளர் கோல்டன் செல்வராஜ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். சாலை புதூர் நவநீத கிருஷ்ணபுரத்திலிருந்து பெருந்தலைவர் சிலைக்கு பாலாபிஷேகம் செய்ய வருகை தந்திருக்கும் சாலை புதூர் நவநீத கிருஷ்ணபுரம் தாய்மார்கள் அனைவரையும் சாலைப்புதூர் நவநீத கிருஷ்ணபுரம் பெருந்தலைவர் காமராஜர் பக்தர்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெள்ளையர்கள் காலத்திலே வேலு தம்பி சிறைதனிலே, வெள்ளையர்கள் காலத்திலே வேலு தம்பி சிறைதனிலே, நீ கண்ட கனவு எல்லாம் நினைவாக முடிந்ததையா. விருதுநகர் ஊர்தனிலே விளைகின்ற பருவத்திலே, விருதுநகர் ஊர்தனிலே.
காமராஜர் சிலைக்கு கீழப்பாவூர் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாலை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. கீழப்பாவூர் மேற்கு ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மாலை அணிவித்து
அத்தனையும் உத்தமராய் அரசியலில் நுழைந்திட்ட காமராஜ் புகழோங்க சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, காமராஜ் புகழோங்க சங்கே முழங்கு, எம் தலைவரின் புகழோங்க சங்கே முழங்கு.
தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் அண்ணாச்சி சிவபத்மநாபன் அவர்களையும் கீழப்பாவூர் ஒன்றிய மேற்கு திமுக செயலாளர் அண்ணாச்சி சீனித்துரை அவர்களையும் காமராஜர் அவர்களின் பிறந்த விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கும்
அன்பான சமதர்ம ஆற்றல் வழிவாழ்வெங்கே
திராவிட முன்னேற்ற கழகத்தின்
சங்கே முழங்கு, சங்கே முழங்கு,
அண்ணாச்சி சிவபத்மநாபன் அவர்களையும் சீனித்துரை அவர்களையும்
அத்தனையும் உத்தமராய்
கல்லூரணி பஞ்சாயத்து தலைவர் ராஜ்குமார் அவர்களையும்
சங்கே முழங்கு, சங்கே
சீனா இளங்கோ அவர்களையும் மற்றும்
புகழோங்க சங்கே
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த
புகழோங்க சங்கே முழங்கு.
முன்னணியினர் அனைவரையும் வருக வருக அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். கல்லூரணி பஞ்சாயத்து தலைவர் ராஜ்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆண்டானடிமை என்ற அகந்தை அழிந்திடவே, ஆண்டானடிமை என்ற அகந்தை அழிந்திடவே, அன்பான சமதர்ம ஆற்றல் வழிவாழ்வெங்கே
அவர்களையும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாபு வாசன் அவர்களையும் இடையார் தவணை PM மாணவர்களையும் தலைமை ஆசிரியர் ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
காமராஜ் புகழோங்க சங்கே முழங்கு.
தற்போது சபி சொக்கலால் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்களும் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்களும் ஆசிரியர்களுக்கும் நன்றினை.
எத்தனையோ தலைவர் உண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில். எத்தனையோ தலைவர் உண்டு இந்நாட்டில், எவ்வளவோ பொருள் உண்டு அவர் வீட்டில். இத்தனையும் தேடாதோ எதையும் நாடாத, இத்தனை நாடாதோ எதையும் நாடாத, அத்தனையும் பெற்றவர் தான் காமராஜா, எங்கள் காமராஜா. மலர்களின் நடுவினில் ஒரு ரோஜா.